நமக்கு வந்து நாற்பத்தோரு பேர் வந்திருக்கீங்க அட்டண்டன்ஸு. அது மாதிரி செகண்ட் இயர் வந்து முப்பத்தஞ்சு பேர் வந்திருக்கீங்க. நம்ம கேம்ப்ல வந்து எண்பத்தி அஞ்சு பேர் பேர் கொடுத்துருந்தீங்க. ஆனால் எவ்வளோ வந்திருக்கு? எழுபத்தி ஆறு தான் வந்திருக்கு. ஒன்பது பேர் வரல. வராதவனுக்கு வந்து கேம்ப் கிடையாது, அட்டண்டன்ஸ் கிடையாது. இன்கேஸ் ஏதாவது உனக்கு காய்ச்சல் அடிக்கி வயிற்று வலி இருக்கு அப்படின்னாச்சுன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இங்கே வந்துக்கலாம், இங்க வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். சர்டிஃபிகேட் இருக்கு, தயவுசெய்து மிஸ் பண்ணிடுறாங்க, நான் அதான் சொல்லுவேன். அதனால கேம்பை வந்து என்ன செய்யாங்க, மிஸ் பண்ணாங்க. நல்ல மிக சிறந்த வாய்ப்பு. சர்டிபிகேட், அருமையான சர்டிபிகேட், சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிபிகேட் இருக்க கூடாது. கேம்புனாலே கரெக்டா நெஞ்சிடணும். கரெக்டா ஏழு நாள் நெஞ்சிடணும் வந்துடணும். நேற்று முத நாள், இன்னைக்கு என்னது ரெண்டாம் நாள். அப்புறம் இன்னைக்கு வந்து அவங்க உங்களுக்கு என்ன குறைகள், உங்களை வந்து நல்லா பாதுகாப்பா பார்த்துக்கிடுவாங்க. உங்களை அறிவுரை கொடுத்து இப்படி இப்படிதான் பண்ணுங்க உங்க கூட நிற்பாங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா அவங்க மூலியமா நீங்க எங்க என்ன செய்யலாம், கம்யூனிகேட் பண்ணலாம். அல்ல என் ஃபோன் நம்பர் உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே இருக்கும், நீங்களே என்கிட்ட என்ன செய்யலாம், நேரடியாக பேசலாம். எல்லாருமே ஃபோனை கையில வச்சுக்கலாம், பாட்டு கேட்டுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். பட் அதுல வேலையை நிப்பாட்டிட்டு அதிலே உட்காந்துட்டு இருக்க கூடாது. பத்து நிமிஷம் வேலை பாருங்க, பத்து நிமிஷம் என்ன செய்யுங்க, ஓய்வு விடுங்க. பத்து நிமிஷம் கண்டினியூவா வேலை பாருங்க.
அச்சமே இல்லை, அச்சமே இல்லை, அச்சமே இல்லை இந்நாள். நம்பிக்கையுடன் நல்லுணர்வுடன் வெற்றி பெறுவோம் ஓர் நாள். அச்சமே இல்லை, அச்சமே இல்லை, அச்சமே இல்லை இந்நாள். நம்பிக்கையுடன் நல்லுணர்வுடன் வெற்றி பெறுவோம் ஓர் நாள்.
சங்கர் பாலிடெக்னிக் சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்டம் சார்பாக சிறப்பு முகாம் நேற்று இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வரை நடைபெற்று வருகின்றது. அதற்காக நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கிராமங்கள் மேலத்தாளையத்து மற்றும் காமிலா நகர் ஆகும். அந்த கிராம மக்களுக்கு இன்று முதல் நிகழ்வாக மேலத்தாளையத்து ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வைத்து இங்குள்ள மக்களுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம் ஒன்றை ஏற்படுத்தி அது அகர்வால் கண் மருத்துவமனை மூலமாக எங்கள் சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட அலகுகள் மூலமாக நடைபெற்று வருகின்றது. மக்கள் அனைவரும் இப்பொழுது கண் மருத்துவ பரிசோதனை செய்து பயன்பெற்று வருகிறார்கள். இந்த சிறப்பு முகாம் இந்த வரும் வெள்ளிக்கிழமை வரை சிறப்பாக நடைபெற்று வரும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சிறப்பு முகாமில் நிறைய களப்பணிகள் நாங்கள் தேர்ந்தெடுத்துள்ளோம். இதுபோல் நலிந்துள்ள சில பள்ளிகளுக்கு வர்ணம் பூசுதல், சுற்றுப்புறத்தை தூய்மைப்படுத்துதல், மரக்கன்றுகளை நடுதல் மற்றும் பெண்களுக்கு கூடை பயிற்சி மற்றும் எம்ப்ராய்டரி பயிற்சி அளித்தல், யோகா பயிற்சி, தினமும் எளிய உடற்பயிற்சி மற்றும் யோகா பயிற்சிகள் அளித்தல் மற்றும் சாலை பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு பேரணி மற்றும் போதை ஒழிப்பு சம்பந்தப்பட்ட பேரணி மற்றும் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு அது பற்றிய பேரணி மற்றும் பல நிகழ்வுகள் நடத்த திட்டமிட்டுள்ளோம். பொதுமக்களும் அனைவருமே எங்களுக்கு நல்ல ஆதரவும் தெரிவித்து நல்ல உதவிக்கரமும் நீட்டி வருகிறார்கள். மற்றும் இளைஞர்களுக்கு வந்து தொழிற்பயிற்சி கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் ஆரம்ப நிலை, அதாவது பிளம்பிங் மற்றும் சிறிய வயரிங் அல்லது வெல்டிங் இது போன்ற சிறிய அளவில் யாருக்கும் தொழில் கற்றுக்கொள்ள ஆர்வமுள்ளவர்களுக்கு எங்களது பாலிடெக்னிக் கல்லூரியில் பணிபுரியும் வல்லுநர்களை வைத்து நாங்கள் அதுவும் பயிற்சி அளிக்க திட்டமிட்டுள்ளோம்.
அலுவலர் பேசுகிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சங்கர் நகரில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை சங்கர் நகர் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் அகர்வால் கண் மருத்துவமனை சேர்ந்து இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்திட்டு இருக்கோம். இந்த முகாமுக்கு வந்திருக்க எல்லாருக்குமே வந்து கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு உள்ள தேவையான பரிந்துரைகள், அறிவுரைகள் வழங்கிட்டு இருக்கோம். இம்முகாம் மூலமாக அறுவை சிகிச்சைக்கு யாராவது தகுதி உள்ளவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இலவச அறுவை சிகிச்சை எங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சு செஞ்சு கொடுக்குறோம். அதுக்கு அவங்க காலையில் அன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணுற அன்றைக்கி காலையில் வந்துட்டு மதியானம் போயிடலாம். கூட ஒரு ஆள் வந்து கூட துணைக்கு வந்துக்கிட்டாங்கன்னா அழகாக இலவசமான அறுவை சிகிச்சை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். மேலும் முகாமில் கண் சம்மந்தப்பட்ட வேறு எதுவும் நோய்களுக்கு வந்திருந்தாலும் அதுக்கும் அவங்களுக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைகளை வழங்கி மருந்து மாத்திரைகள் அவங்களுக்கு பரிந்துரைக்கப்படுறதுக்கு நாங்கள் மையம் பண்ணியிருக்கோம்.
சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரியில் இரண்டாம் நாள் இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்று திரு எஸ் செல்வராஜ் திட்ட அலுவலர் அவர்கள் களப்பணிகளை தொடங்கி வைத்தார்.
இத்திட்டம் முகாம் மூலமாக சிவதாஸ் சார் வந்து சிவதாஸ் சாரும் கூட பரமசிவம் சாரும் ஏற்பாடுகள் மிக சிறப்பாக செஞ்சுருக்காங்க. காலைல ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சு இது நடந்துக்கிட்டு இருக்கு.
அந்த எலும்பு மட்டும் கொஞ்சம் இருக்கு. அந்த ஒயிட் பிரைட்டா இருக்கு.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மேலத்தாளையத்தில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மூலம் கண் பரிசோதனை இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது.
தெரிஞ்சுக்க விரும்பணும். காலைல சாப்பாடு நல்லா இருந்ததா? நல்லா சாப்பிட்டீங்களா? டீ வடைலாம் நல்லா இருந்ததா? மதிய உணவு நல்லா இருந்ததா? சரி, ரைட்டு. நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களா எல்லாரும்? Right, okay. இன்று வந்து நம்ம சீஃப் கெஸ்ட் சார் வந்து தனி மனித அமைதி உலக அமைதிங்கிற டாப்பிக்கில் உங்களுக்கு ஒரு ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் அமைதினா என்ன, ஒரு தனி மனிதனோட அமைதி வந்து உலகத்தை எந்த அளவுக்கு மாற்றி அமைக்கும், அதுக்கு நம்ம அந்த மனித அமைதி மனம் அமைதி பெறணும்னா என்னென்ன செய்யணும் அப்படின்னு நம்ம கேள்விப்படாத விஷயங்கள், நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை பற்றி எடுத்துரைப்பாங்க. நிகழ்ச்சிக்கு முன்னதாக நம்ம அனைவரும் என்ன செய்யணும்? எழுந்து நின்று தமிழ்தாய் வாழ்த்து பாட கடவோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் திரு பி கந்தவேல் குமரன் அவர்கள் வந்து நமது எலக்ட்ரிக்கல் துறையில் முன்னாள் மாணவர். அவருடைய தந்தையார் நமது கல்லூரியில் இயந்திரவியல் துறை டிபார்ட்மெண்ட்டில் பணிபுரிந்து வந்திருக்கின்றார். இப்பொழுது வந்து எலக்ட்ரானிக்ஸ் பிரிவில் இருக்கின்றார். அவருடைய பெயர் வந்து பிச்சுமணி சார். கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட் பசங்களை தெரிஞ்சிருக்கும். தற்சமயம் வந்து அவர் வந்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்திருக்காங்க. அவங்களுடைய புதல்வன் தான் நம்ம சார் வந்து கந்தவேல் குமரன் சார் வந்து. சாருக்கு வந்து இன்னைக்கு தலைமையேற்று நடத்த இருக்கும் இந்த நிகழ்ச்சியினை தலைமையேற்று நடத்த இருக்கும் நமது சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரியின் இயந்திரவியல் துறையின் தலைவர் திரு செல்லப்பா சார் அவர்கள் நமதுடைய சிறப்பு விருந்தினரை கௌரவித்து தற்போது பொன்னாடை வழங்க வரவேற்கின்றேன். அங்கு டைப்ரைட்டிங் எக்ஸாம் சார் தான் சீஃப் சூப்பரண்டுங்க. சார் தலைமையில் தான் அங்கே எக்ஸாமினேஷன், கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் நடந்துகிட்ருக்கு. இருந்தாலும் இதை தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் இப்போ ஒரு பத்து நிமிஷம் நமக்காக நேரத்தை ஒதுக்கி இப்போ வந்து நம்மகிட்ட தலைமைக்கு வந்திருக்காங்க. அதனால் சார் ஒரு இரண்டு வரிகள். சார் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி என்எஸ்எஸ் ஆஃபீஸர் வந்து சார் தான். சார் வந்து என்எஸ்எஸ்லேருந்து ஓய்வு பெற்ற பிறகு அவர்கிட்ட வந்து சார்ஜ் என்கிட்ட கொடுத்துட்டு நான் அதை ஏற்றிருக்கேன். ஆனால் சார் வந்து உங்களுக்கு வந்து சில அறிவுரைகளையும் சில ஆலோசனையையும் வழங்குவார்கள்.
சரி, பேசு பேசி நீ நீ தான் பார்த்துக்கணும்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நம்ம சங்கர் தொழில்நுட்ப கல்வி நாட்டு நல பணித்திட்டத்தின் சார்பாக இந்த சிறப்பு முகாம் சீரும் சிறப்பாகவும் நடைபெற்ற மிகவும் பணியாற்றிய நமது நாட்டு நல பணித்திட்ட அலுவலர் செல்வராஜ் சார் அவர்களை இந்த தருணத்தில் வாழ்த்துக்கள் சொல்லி சி சிறப்பு சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்கள் சொல்லி விடு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் இந்த சிறப்பு முகாமுக்கு நீங்கள் பங்களித்தது காரணமாக உங்கள் வாழ்வில் பல அற்புதங்களை நீங்கள் காணவிருப்பீர்கள். ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மேக்சிமம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சாப்பிட்டுட்டு படுக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. நீங்கள் இது பூரா ஒரு சிறப்பு முகாமுக்குள்ள கலந்துக்கிறது காரணமாக ஒரு மாணவர்களுடைய ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகக்கூடிய தன்மை கிடைக்கும். நம்ம வீட்டில் செய்ய முடியாத சில வேலைகளை வந்து இங்கே செய்யும்போது அதனுடைய அனுபவங்கள் கிடைக்கும். இந்த நாட்டு நல பணித்திட்டம் என்பது என்னென்னா, அதனுடைய நோக்கம் மோட்டோ என்னென்னா, எனக்கல்ல உனக்காக, இதுதான் அதனுடைய குறிக்கோள். இது சர்வீஸுக்கு கிடைச்சது உங்களுக்கு பிடிச்ச ஒரு பெரிய பாக்கியம் நினச்சிக்கிடுங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த ஸ்கூல் எஜுகேஷனில் தான், காலேஜ் எஜுகேஷன்லாம் கிடைக்கும். வெளியே போனால் இதெல்லாம் கிடைக்காது. இதில் உங் நீங்கள் கலந்து கொண்டதுக்காக காரணமாக கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை சொல்லி, இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் கந்தவேல்ராஜன் அவர்கள் நமது கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள், நம்ம கல்லூரியில் படித்த மாணவர்கள் அவருமே நல்ல பொசிஷனில் இருக்கிறார்கள். நீங்களும் அதே மாதிரி வளர வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது மேடையில் வீற்றிருக்கும் ஒரு அந்த ஓரமாக ஒரு சார் உட்கார்ந்துருக்காங்க. காலிலேருந்து பார்த்துட்டு என் கூட நின்று இருப்பாங்க. சார் வந்து அப்துல் ஜப்பார்னு ஒரு சாரு. நான் அவருடைய ஸ்டூடெண்ட். எனக்கு வந்து அவர் ஆசிரியர் நம்ம சங்கர் பால்டேனில். அதுக்கப்புறம் நான் இங்கேயே படித்து, நான் வந்து eighty six eighty nine student. நான் வந்து சங்கர் பால்டேனில் அங்கேயே இங்கேயே படித்து, திருப்பி அதுக்கப்புறம் மேல்படி படித்து, சாருக்கு கீழே பணியாற்றி, சார் கூடயே படித்து, சார் கூடயே பணியாற்றி, அப்புறம் சார் எனக்கு முன்னாடி ஓய்வு பெற்றாங்க. அவர் கூடயே படித்து அவர் கூடயே நான் வேலையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. நாங்களும் நானும் சாரும் வந்து ரொம்ப குடும்ப நண்பர்கள். ஏன்னா எங்கள் அப்பா இங்கே தான் வேலை பார்த்தாங்க. நாற்பது வருஷம் சர்வீஸு. எங்கள் அப்பா வேலை பார்க்கும்போது அவர் ஜூனியர், எங்கள் அப்பாவுக்கு ரைட் ஹேண்டு, எங்கள் அப்பா கூடயே தான் இருப்பாங்க. அந்த மரியாதையை நேருக்கு நாங்களும் அவங்களுக்கு இணைஞ்சிருக்கேன். அவருக்கு அவர் குடும்பத்தாருக்கும் நேருக்கு கொடுத்துட்ருக்கேன். அவரும் எனக்கு அதே மரியாதையை எனக்கு எப்போ எனக்கு கொடுப்பார். நான் வயதில் சிறியவனாக இருந்தாலும் என்னை அன்புக்கு வந்து அவர் அடிமை. அப்படி தான் ஒரு எங்களுக்கு அவருக்கு உண்டான ஒரு புரிந்துணர்வு. சாரு இன்னைக்கு வருகை தந்திருக்காங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா சாரு வந்து எங்கள் வீட்டு இருக்கோம் அந்த கிராமத்தை தான் நம்ம தத்தெடுத்திருக்கோம் மேலத்தலையத்து. அதனால் சார் வந்து டெய்லி நமக்கு சிறப்பு விருந்தினர் தான் ஜப்பார் சார் வந்து. ஆமாம். அப்போ வந்து நமது கந்தவேல் குமரன் சார் வந்து ச சிறப்புரையாற்றுவாங்க. தனி மனித அமைதியே உலக அமைதி அப்படிங்கிற டைட்டில்.
வணக்கம், வாழ்க வளமுடன். என்னை வந்து பற்றி ஏற்கனவே ரெண்டு அறிமுகம் சொன்னாங்க. நான் வந்து ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டில் old student, two thousand six to two thousand nine batch. அது அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இங்கே நம்ம சார்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அதிகம், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு. ஆனால் இப்போ வரைக்குமே சுறுசுறுப்பாக இருக்காங்க. வேறு எந்த கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்லையாவது நீங்கள் இப்படி பார்த்துருக்கீங்களா? அவங்க வந்து ஒரு பத்து இயர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க இன்னொரு டெம்பரரியாக ஒருத்தரை ஹையர் பண்ணி அவங்கள வச்சுக்குவாங்க. அவங்க அவ்வளோவா நீங்கள் பார்க்கவே முடியாது, மீட் பண்ணவே முடியாது. ஆனால் இந்த காலேஜில் மட்டும்தான் வாத்தியார் எல்லாமே அப்போது நாங்கள் இருந்தப்போ எவ்வளோ சின்சியராக இருந்தாங்களோ அதை விட அதிகமாக சின்சியராக இருக்கிற மாதிரி இருக்குது இப்போ வரைக்குமே. அதெல்லாம் வேறு எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. பல இடத்துக்கு நம்ம போயிட்டு வரோம், ஆனால் இந்த அளவுக்கு சின்சியராக நம்ம பார்த்ததில்ல. நான் இந்த ஒரு வருஷத்தில் நிறையா கவனிச்சிருக்கேன். சார் வந்து சைக்கிள் பேரணி நிறையா இது ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடத்துகிறாங்க. அந்த அளவுக்குலாம் ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி வந்து ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ தூரம் வந்து ஒவ்வொரு வாத்தியாரையும் இன்வெஸ்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் இங்கே வந்து சாராக ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. அது மாதிரி இப்போ ஒரு எழுபத்தேழு பேர் இருக்கீங்க, அதுவும் சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து சில இடங்கள்ல இங்கே அப்படி இல்லை, சில இடங்கள்ல வந்து வாத்தியாரோட சின்சியாரிட்டிக்கு ஈக்குவலாக வந்து மாணவர்கள் இல்லாத மாதிரி ஒரு கேப் தெரியும். ஆனால் இங்கே இங்கே வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எழுபத்தேழு பேர் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சரி, இப்போ நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். இப்போ சார் சொன்னோன்னே இங்கே வந்தது வந்து ஒரு நன்றி உணர்ச்சி தான். இப்போ நமக்கு எடுத்த சார் எல்லாமே அவங்க அவங்களே வந்து பெரிய ஃபிலாசபர். இப்போ சார்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு ஜாதகம் எல்லாமே தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி.
வந்து சார் சொன்ன டாப்பிக்கில் நிறைய இருக்குப்பா. அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று மெடிடேஷன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் தான் இன்றைக்கி யோகாங்காங்க. முறையான உடற்பயிற்சி பேர் யோகா, என்ன முறையற்ற உடற்பயிற்சி பேர் பாடி பில்டிங். சொல்லப்படுறது அப்படி தான் இருக்குது. முறையான உடற்பயிற்சி யோகா, முறையற்ற உடற்பயிற்சி பாடி பில்டிங், வெயிட் லிஃப்டிங். ஆமாம், ஏன்னா பாடி பில்டிங் வெயிட் லிஃப்டிங்கில் வந்து அதை அப்படியே கண்டினியூ பண்ணலைன்னா பின்னாடி பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி வந்துடும், தேய்மானங்கள் வந்துடும். ஒரு அறுபது வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் லிஃப்டிங் போட்டாங்க, பாடி பில்டிங் போட்டாங்களா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் பார்த்துருக்கேன், முட்டு வலி அல்லது ஹார்ட் ப்ராப்ளம் அதேமாரி. ஆனால் இந்த எக்ஸசைஸ் இருக்குல்ல, கரெக்டாக முறையான பயிற்சி உள்ள இந்த உடற்பயிற்சி யோகான்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது வயசு, எண்பத்தஞ்சு வயசு, தொண்ணூறு வயசு வரைக்கும் என்ன செய்யும், சிறந்த ஆரோக்கியம். அப்பவும் ஒரு வாலிபரை போல் நீங்கள்.
நடந்து கொள்ளக்கூடிய அந்த உடல் வாகு, மனநிலை எல்லாத்தையுமே கொடுக்கும். அதை தான் அவர் சொல்கிறார். சரி, நானும் உங்களுக்கு இந்த யோகா மாஸ்டர்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன். வாரத்தில் மூணு நாள் வாரம்னு இருக்காங்க. அதுக்காக தான் உங்களை எல்லாத்தையும் பெட்ஷீட் இது கொண்டு வச்சேன், டவல். அது இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னால் முடிஞ்சது பண்ணியிருக்கு. அது நம்ம டெய்லி எப்படி நாளைக்கு நாளைக்கு வரும்போது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பேர், நம்ம எழுபத்தஞ்சு பேர் இருக்கோம். ஒரு நாள் ஒரு பேட்ச், இன்னொரு நாள் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் டெய்லி வீட்டில் நீ ஃப்ரீயாக இருக்கும்போது, உனக்கு டென்ஷனாக இருக்கும்போது வாத்தியார் ரெக்கார்ட் நோட் எழுதிட்டு வாம்பார், உனக்கு டென்ஷன் ஆயிடுவேன். இன்னும் வாத்தியார் அசைன்மெண்ட்டு நாளை கழிச்சு வரும்போது டென்ஷன் ஆயிடுவேன். அப்போல்லாம் அது பண்ணியாச்சுன்னா வாத்தியார் சொன்னது செய்யணும்னு தோணும். சொல்ல புரியுதா உனக்கு? ஆமாம், அதனால் அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரி, இப்போ வந்து நிகழ்ச்சி சார் வந்து நிறைய உரையாற்றுனாங்க. இப்போ நிகழ்ச்சியின் முடிவாக நம்ம வந்து தேசிய கீதம் பாடுவோம். அனைவரும் தயவு செய்து நம்ம தேநீர் விருந்து அட்டண்டன்ஸ் தயவு செய்து என்ன செய்யுங்க, காலைல வந்தோன்னு ஒரு அட்டண்டன்ஸ், சாயங்காலம் போகும்போது ஒரு அட்டண்டன்ஸ், சரியா கொடுத்துடணும். பயங்கரமாக இருக்கும். அதை ரொம்ப எனக்கு உரிமை இருந்தாலும் எனக்கு கோவம் வரும், நீ பண்ணுற தப்பு. தம்பி மூணு வாரம் தான் முன்னாடி கொண்டு சொன்னேன் அவனை. ஆமாம், அதனால் அதை ஒன்றும் தப்பாக நினைக்க வேண்டாம். ஆ ஆமாம், அதனால் எனக்கு ஒரு அஞ்சுன்னா ஒரு இன்றைக்கி என்ன ரெண்டாவது நாள் இல்லை? ஆமாம், திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி ஐந்து நாள். ஐந்து நாளும் எனக்கு நல்லா நினைச்சிங்க ஒரு கோஆப்ரேஷன் ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல முறையில் நம்ம சிறப்பு முகாம் முடிவுற நீங்கள் நினச்சினோம் ஹெல்ப் பண்ணணும். இதை தயவுசெய்து ப்ரெஸ்டீஜி அந்த ஈகோலாம் வந்துடாமல் யாருக்கும். ம் நான் எனக்கு வராது. நான் பாட்டு பிளாஸ்டிக் எடுக்குன்னு எடுப்பேன், குடிச்சு போட்ட டம்ளருக்கு நான் பாட்டு எடுத்து போட்டுருவேன். ஏன்னா என்னோடய எண்ணம் சேவை, அது மட்டும் தான் மனசில் இருக்குது. இதே நம்ம எடுக்கணும், அவங்க குடிச்சா எடுக்கணும், அதெல்லாம் நினைக்க மாட்டேன். என்கிட்ட என்ன அஞ்சு அஞ்சு நாள் என்கிட்ட நீங்கள் பழகும்போது தெரியும் என்னை பற்றி. அதுக்கப்புறம் நிறைய நீங்களே மாறிடுவீங்க. என்னடா வாத்தியார் இவர் இப்படி வரார் போகிறார் இப்படி இருக்கார் இவர் அப்படின்னு நீங்களே என்னை பார்த்தோன்னே நீ ஒரு பத்து இரு முப்பது பேர் நினைஞ்சிருவான், மாறிடுவான். இந்த அஸ்வின் என்னோட ஸ்டூடெண்ட் எலக்ட்ரானிக்ஸ் ரூம் அப்படி இருந்தாங்க. அது இப்போ எந்த லெவல் போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம், நல்ல மா பழைய மாதிரி நம்ம மாணவர்கள் மீண்டும் வரணும். அதுக்கெல்லாம் என்ன செய்யணும், ஒரு சின்ன ஒரு பயிற்சி மாதிரி தான் என்எஸ்எஸ். என்எஸ்எஸ்ங்கிறது சும்மா கிடையாது. இந்த மாதிரி எழுபத்தஞ்சு பேர் ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகமாயிட்டீங்க. சரி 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 நடிச்சுக்கிட்டு நினைச்சிருந்தா வந்துடணும். இது ஒரு கேரக்டர்ஸ், நிறைய கேரக்டர் ஸ்டடி பண்ணலாம். சரி, ரைட், ஓகே.
நிலக்கனிகள்.